எப்பவும் ஒரே மாதிரி லஞ்ச் பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி ஆரோக்கியமான முறையில் புதினா சாதத்தை இப்படி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா வாரத்தில் 3 நாள் செஞ்சிருவீங்க. Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக 2 கைப்பிடி அளவு புதினா எடுத்துக்கோங்க. காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. 15 பற்கள் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 50 ml வரைக்கும் தயிர் எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ ரைஸுக்கான அளவு. இதை அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம செய்யக்கூடிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இப்போ 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய், அது கூடவே ஆயிலும் சேர்த்துக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலையும் சேர்த்துக்கோங்க. ஆயில், நெய் உங்களுடைய இஷ்டம், கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நீட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த புதினா சாதத்துக்கு நிறைய வெங்காயம் தேவைப்படாது, இந்த அளவுக்கே சரியான அளவாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரே ஒரு தக்காளியை மட்டும் மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வதங்கி வந்திருக்கு. ஒரு தக்காளி போதுமான அளவாக இருக்கும். நம்ம இதில் வந்து தயிர் சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் அரைக்கும் போது சேர்த்துருக்கோம். இது கூடவே ஒரு 4 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த உலக்கில் ஒரு உலக்கு அரிசி எடுத்து நான் ஊற வச்சுட்டேன். பாசுமதி அரிசி தான். அரைச்சி வச்சுருக்கக்கூடிய புதினா எல்லாத்தையுமே நம்ம இது கூட சேர்த்துட்டு அடுப்பை ஓரளவுக்கு மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு இந்த புதினா எல்லாமே பச்சை வாசம் போகிற வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லது. இந்த மாதிரி ஆயில் வந்து பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். அப்போ தான் நம்மளுடைய சாதம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். பாசுமதி அரிசி செய்ய போகும்போது தான் ஒரு 15 நிமிஷம் மட்டும்தான் ஊற வச்சுருந்தேன். இப்போ இதே உலக்கில் 2 உலக்களவு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு உலக்கு அரிசிக்கு 2 உலக்கு தண்ணி சரியான அளவாக இருக்கும். பாசுமதி அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு செய்கிறதா இருந்தால் தண்ணி வந்து 1.75 அளவு தான் ஊற்றணும். உப்பு ஆல்ரெடி சேர்த்துருந்தேன், எனக்கு கொஞ்சம் பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், ரைஸ் இப்போ நல்லா தண்ணியை வடித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே என் பையனுக்கு வந்து கேரட்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால ஒரே ஒரு கேரட்டை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரிசியும் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கேரட் அரிசி ஒரே டைமில் சேர்த்துக்கலாம், ரெண்டுமே நமக்கு சீக்கிரமாகவே குக் ஆகி வந்துடும். இது கூட பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி வற்றி கொதித்து வந்துருச்சு. தண்ணி எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு இறங்குனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மேலே நல்லா கலந்து விட்டுருங்க. ஆயில், நெய் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும்ல, அதனால இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி ஒன்றை போட்டு மூடி விட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. நல்லா சிம்மில் வச்சுட்டு தம்மு போட்டிங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே சுலபமான நமக்கு புதினா சாதம் வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு குழம்பு எதுவுமே வைக்க தேவையில்ல, முட்டை இருந்தால் போதும். இது கூட சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் முட்டை சைடிஷ் ஒன்று செஞ்சுருக்கேன். இந்த முட்டை வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து இந்த சாதம் காலையில் என்னோடய குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு தான் செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். புதினாலாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.